அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து மகாலட்சுமியை வந்து நித்திய வாசம் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க வைப்பதற்கு என்ன வழி? மகாலட்சுமியை வந்து நம்ம கும்பிட்றோம், எல்லாம் செய்கிறோம். அந்த நித்திய வாசம் செய்வதற்கு என்ன வழி? அப்படியே நித்திய வாசம் செய்வதற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா இருக்குது. ஆனால் ஒவ்வொருவரும் இதை வந்து முறையாக கவனமாக கடைப்பிடிக்கணும். அப்போ முறையாக நம்ம வந்து கடைப்பிடிக்காமல் எந்த திசையை பார்த்து வந்து நாம் வந்து விளக்கு போட வேண்டும், அதாவது வந்து ஸ்பிரிச்சுவல் என்று சொல்லக்கூடிய தெய்வ சக்திக்கு வந்து எந்த பக்கம் விளக்கு போடணும், மகாலட்சுமியை வந்து ஈர்ப்பதற்கு எந்த எந்த திசையை நோக்கி விளக்கு போடணுங்கிற கணக்கெல்லாம் இருக்குது. அது எந்த காலத்தில் போடணும், எந்த காலத்தில் போடணும், இந்த ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான மந்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் சொல்லிவிட்டோம் என்று சொன்னோம். நம்ம அந்த அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லணும். அப்போ அதெல்லாம் தெரியாமல் வந்து நம்ம வந்து என்ன சொன்னான்னு இன்றைக்கி வரைக்கும் வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம், ஒரு செயல்பாடு நடத்தி கொண்டே இருக்கிறோம். அப்போ வந்து என்ன சொல்லான்னா அந்த செயல்பாடை வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா நமக்கு தெரியணும். சரி, மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வரணும்னா மகாலட்சுமியோடைய அக்கா என்று சொல்லக்கூடிய மூத்த தேவி என்று சொல்லக்கூடிய அந்த மூதேவியை, மூதேவின்னு தான் சொல்லணும், அதை அசிங்கமாக சொல்லக்கூடாது. அந்த மூத்த தேவியை நாம் வந்து வெளியே அனுப்பணும். அந்த மூத்த தேவிக்குண்டான உணவு என்ன? மூத்த தேவிக்குண்டான உணவை கொடுத்தாச்சுன்னா அது என்ன செய்யும், நம்ம வீட்டுக்குள்ளே வராதுல்ல. அப்போ அந்த மூத்த தேவிக்குண்டான உணவு என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இருக்கு இல்லையா, ஒரு சின்ன கேரி பேக்கில், ஒரு பிளாஸ்டிக் கேரி பேக்கில் ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன கறித்துண்டு, கொஞ்சம் புளி, ஒரு மிளகா வத்தல். இதை வந்து என்ன சொன்னேன்னா நம்ம வாசலில் வந்து பால்கனி இருக்கு இல்லையா, நம்ம வாசலில் வடக்க பார்த்தோ கிழக்க பார்த்தோ அந்த பால்கனியில் வந்து பா இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து முன் வாசலுக்கு முன்னாடி இருக்கிற இடத்தில் வந்து இந்த ஒரு பயம் பயப்படுற மாதிரி ஏதாவது வந்து கெட்டியெல்லாம் வச்சுருப்போம். அதே மாதிரி உங்களுடைய போர்டிகோவில் வந்து என்ன சொல்கிறேன், ஏதாவது ஒரு கம்பி கிம்பி இருக்கும் கண்டிப்பாக. அந்த கம்பியில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பிளாஸ்டிக் பேக்கில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு கறித்துண்டு, கொஞ்சம் புளி ப்ளஸ் மிளகா வத்தல் இருக்கு இல்லையா, அந்த வத்தலை வந்து என்ன சொல்கிறான்னா கெட்டி வச்சிட்டோம்னா இந்த நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய அந்த மூத்த தேவியோடைய உணவு எதுன்னா இதுதான். அப்போ வந்து வெளியே வந்து பார்க்கும், வெளியே வந்து பார்த்த உடனே என்ன சொல்கிறான், அதற்குண்டான உணவை வந்து என்ன சொல்கிறான்னா அதை வந்து எஃபெக்ட் அதோட அதுக்கு ஏதோ அதில் வந்து ஒரு ஒரு மனதுக்கு திருப்தி இருக்கிறது. அந்த எலுமிச்சம்பழம், கறித்துண்டு, புளி, மிளகாய் வத்தலில் வந்து ஏதோ ஒரு எஃபெக்ட்னஸ் இருக்குது. அதை பார்த்த உடனே அதை வந்து என்ன சொல்கிறான்னா ஏற்றுக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அது அது வெளியே போயிடும். அது வந்து வீட்டுக்குள்ளேயே வராது. அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே வந்து கலகம், பிரச்சனை, பணப்பற்றாக்குறை, சங்கிலி அடவுக்கு போகுதல் இத்தனையும் வருவதற்கு காரணம் அது உள்ளே வந்துருச்சுன்னா இதெல்லாம் இருக்கும். ஒரு போராட்டங்கள் இருக்கும். ஒரு கணவன் மனைவிக்குள் வந்து அந்யோன்யம் இருக்காது. அது வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கணவன் மனைவி அந்யோன்யத்தை பிரிச்சிடும். அந்த மூத்த தேவி என்று சொல்லக்கூடியது கணவன் மனைவி அந்யோன்யத்தை பிரிச்சிடும். குழந்தைகள் அப்பா அம்மா கூட வந்து என்ன சொல்கிறான்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு தன்மையை வந்து உருவாக்கிடும். அதனால் இந்த நான் மேற்சொன்ன நான்கு பொருள்களை எலுமிச்சம்பழம், கறித்துண்டு, புளி, மிளகாய் வத்தல் நாளையும் வந்து ஒரு சின்ன கேரி பேக்கில், பிளாஸ்டிக் பேப்பரில் அந்த நீங்கள் உள்ளே போட்டு வச்சுருக்கிற பிளாஸ்டிக் பேப்பரில் இந்த போட்டு வச்சுருக்கிறது என்ன செய்யணும், தெரியணும், வெளியே தெரியணும். அந்த அப்படி ஒரு நைஸான கண்ணாடி பேப்பர். ரெண்டாவது, மழை வந்தாலும் என்ன சொல்கிறான்னா அது நனையாத மாதிரி பார்த்துடுங்க. மழை வந்தாலும் நனையாத மாதிரி பார்த்துட்டு, இப்போதைக்கு மழைக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை, எல்லாம் முடிஞ்சு வச்சு அதை வந்து நீங்கள் வந்து அப்படி கெட்டி வச்சிடுறீங்க. கெட்டி வச்சுட்டு என்ன சொன்னேன்னா வாரம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை கண்டிப்பாக மாற்றிடணும். வாரம் ஒரு முறை கண்டிப்பாக என்ன கிழமையில் உங்களுக்கு கெட்ட தோணுதோ கட்டுங்க. அது கிழமை நாலு கிழமையெல்லாம் கிடையாது, என்ன கிழமையில் கட்டணுமோ கட்டிடுங்க. கெட்டியாச்சுன்னா என்ன என்ன நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொல்கிறேன்னா மறுவாரம் அவுத்துட்டு அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கால்படாத இடத்துல போடுங்க, இல்லைன்னா தண்ணியில் போட்டுட்டு அந்த கேரி பேக்கோட போட்டுடலாம். போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக திரும்ப கட்டி வைங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூத்த தேவி என்று சொல்லக்கூடிய மூதேவி நம்ம வீட்டுக்குள் வராமல் வாசலில் நின்றபடியே வெளியே போகிறதுக்கு உண்டான சக்தி.
அப்போ இது ஒன்று முடிச்சாச்சு. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும்னா, மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டில் ஒரு காமாட்சி விளக்கு, காமாட்சி விளக்கு இல்லைன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு அகல், மண் அகல், மண் அகல். இதில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு விளக்கேற்றுங்க. அந்த விளக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் குங்குமம் வச்சு, அந்த என்ன சொல்கிறாங்கன்னா மஞ்சள் பொடி வச்சு விளக்கை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நல்லா அழகாக ஏற்றி, நீங்கள் நல்லெண்ணெயாக இருக்கலாம் அல்லது தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம் அல்லது நெய்யாக இருக்கலாம், எது வேண்டாலும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஊற்றி விளக்கின் திரியை வடக்க பார்த்து போடுங்க. விளக்கினுடைய விளக்குடைய திரியை வடக்க பார்த்து போடுங்க. சரி, ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வ சக்தியும் வேணும், பொருளாதார சக்தியும் வேணும்னா இந்த நாலு முக விளக்கு இருக்கு இல்லையா, நான்கு முக விளக்கு இருக்கும். அந்த நான்கு முக விளக்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மஞ்சள் மஞ்சள் மஞ்சளில் மஞ்சளை கரைச்சி வந்து என்ன சொன்னால் போட்டு வச்சு குங்குமம் வச்சு அந்த எரிகின்ற வாயில் வந்து என்ன சொன்னால் கிழக்கில் ஒரு வாயில் வடக்கில் ஒரு வாயில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து மஞ்சளும் குங்குமத்தை வைத்து நீட்டாக வந்து வடக்க பார்த்து ஒரு திரி போடுங்க, கிழக்க பார்த்து ஒரு திரி போடுங்க. போட்டு வந்து நல்லெண்ணெய் அல்லது என்ன சொன்னான்னா நெய் அல்லது என்ன சொன்னான்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மணி நேரம் கண்டிப்பாக எரியணும். அப்படி ஒரு மணி நேரம் கண்டிப்பாக எரியணும். அப்போ ஒரு மணி நேரம் எரியும் போது என்ன சொன்னான்னா என்ன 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 சொல்லணும் அப்படின்னா, பெண்கள் கண்டிப்பாக மந்திரம் சொல்லுவது வடக்க பார்த்து உட்காந்து சொல்லணும். வடக்கு பார்த்து உட்கார்ந்து சொல்லணும். எந்த ஒரு மந்திரத்திற்கும் சக்தி வேண்டும் என்று சொன்னால், சக்தி பிரவாகம் எடுத்து ஊற்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா வந்து என்ன சொல்லலான்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், வடக்க பார்த்து தான் சொல்லணும். கீழே ஒரு துணியை போட்டுக்கிடணும், சம்மணம் போட்டுக்கிடணும். சம்மணம் போட்டு விளக்கு ஏற்றி விட்டுடணும். வடக்க ஒரு திரி கிழக்கு ஒரு திரி போட்டு ஏற்றி விட்டுட்டு அந்த விளக்கில் வந்து என்ன செய்யணும்னா ஒரு சொட்டு தேன் விட வேண்டும். ஒரு சொட்டு வந்து என்ன சொன்னால் தேன் விடணும். தேன் விட்டுட்டு இப்போ உங்களுடைய லக்கணம், இப்போ உங்களுடைய லக்கணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண் லக்கணமாக இருந்தால், மண் லக்கணம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபம் கன்னி, ரிஷபம் கன்னி மகரம், ரிஷபம் கன்னி மகரம் மண் வீடு.
லக்கணம் லக்கணம்தான் பயங்கரமான வலிமையுடையது. ராசியை விட லக்கணம் பயங்கரமானது. அப்போ ரிஷபம், கன்னி, மகரம் லக்கணத்தில் பிறந்தவர்கள் ஒரு மஞ்சள் பிள்ளையார் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த விளக்கின் பாதத்தில் தட்டில் பிடித்து வைத்து சந்தனம் குங்குமம் வச்சு நீட்டாக என்ன சொன்னா, ஓம் கம் கணபதேய கம் கணபதேய நமக, ஓம் கம் கணபதேய நமக, ஓம் கம் கணபதேய நமக என்று சொல்லி அந்த விளக்கின் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ வந்து ஒரு நூற்றி எட்டு ஒரு நூற்றி எட்டு பாதத்தில் போடுங்க. போட்டு என்ன சொன்னால் ஒரு மணி நேரம் விளக்கு எரிய விடுங்க. எரிய விட்டால் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். சரி, மேசம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால், மேசம் ஏற்கனவே நெருப்பு ஆதிபத்தியம் உடையதான். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களோ, சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களோ, தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களோ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து மந்திரங்கள் விளக்கு பொருத்தி மந்திரம் சொன்னாலே வேலை செஞ்சிடும். மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் விளக்கு பொருத்தி என்ன சொன்னான்னா இந்த பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணும். ஏன்னா மண் சம் மண் மண் ம மண் சார்ந்தது தான் அந்த மஞ்சள் பிள்ளையார். அதற்கடுத்து காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர். இந்த காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறாருன்னா வந்து மந்திரம் சொல்லி முடிக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து சாம்பிராணி புகை போடணும். மந்திரம் சொல்லி முடிக்கும்போது அந்த நூற்றி எட்டு தடவை மந்திரம் சொல்லி முடிக்கும்போது நாம் என்ன செய்யணும்னா வந்து அந்த சாம்பிராணி புகை காட்டணும். என்ன காரணம்னா, நீங்கள் காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்களால் காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மந்திரம் சொன்னால் சித்திக்கும். ப்ளஸ் தூ தூபம் என்று சொல்லக்கூடிய புகை காட்டினால் என்ன செய்யும், நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அதற்கடுத்து ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், கடகம், விருச்சிகம், மீனத்தில் போய் பிறந்தவர்கள், உங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி சிலை இருந்தால் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. அந்த மகாலட்சுமி சிலைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீட்டாக அந்த விளக்குக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன தட்டு வைத்து அந்த தட்டில் வந்து என்ன என்ன செய்யணும்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பால் அல்லது பன்னீர் அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஜலலக்கணத்தில் போய் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு அதுக்கு வந்து ஒரு டச்சபிலிட்டி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பூஜைக்கும் அதுக்கு ஒரு டச்சபிலிட்டி வரணும். சரி, இது என்னென்ன கிழமைகளில் பண்ணலாம் அப்படின்னா வெள்ளியும் செவ்வாய்.
வெள்ளியும் செவ்வாயும் நீங்கள் பண்ணி வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணப்பற்றாக்குறை வராது, எந்த பிரச்சனையும் வராது, பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் வந்து மேன்மை அடைவீர்கள். மந்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஓம் கம் கணபதேய, ஓம் கம் கணபதேய நமக, ஓம் கம் கணபதேய நமக என்று சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லணும். இதோடு வந்து என்ன சொல்லலாம்னா ஓம் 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 ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம. இதையும் நாம் வந்து நூற்றி எட்டு தடவை சேர்த்து சொல்லி வந்து என்ன சொன்னோன்னா மல்லிகைப்பூ மணமுள்ள பூக்களை வந்து அந்த விளக்கின் பாதத்தில் போட்டு கிழக்க ஒரு விளக்கு வடக்க ஒரு விளக்கு ஏற்றி ஒரு மணி நேரம் எரிய விட்டீர்கள் என்று சொன்னால் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அப்படியே நிலையாக தங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ஸ்பிரிச்சுவல் என்று சொல்லக்கூடிய தெய்வ சக்திக்கு கலக்க வார்த்தையும், அதாவது என்ன சொன்னால் பணம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்த விஷயத்துக்கு இதில் நிறையா நமக்கு வந்து தேவையை பூர்த்தி பண்ணுவதற்கு இந்த வழிபாடு முறை வந்து மிக மிக சிறந்தது. இதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நூறு பெர்சன்ட் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பணப்பற்றாக்குறை வரவே வராது. இதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.